எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழ ஆவி மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழ ஆவி வெங்கண் மரலி தன்கை மறுவ வெம்பியிடரும் ஒரு பாச வெங்கண் மரலி தன்கை மறுவ வெம்பியிடரும் ஒரு பாச விஞ்சை விளையும் அன்றும் அடிமை வென்றி அடிகள் தோழவாரா விஞ்சை விளையும் அன்றும் அடிமை வென்றி அடிகள் தோழவாரா சிங்கம் முழுவை தங்கும் அடவி சென்று மரமினுடன் வாழ்வாய் சிந்தை மகிழ அன்பர் புகழும் செந்தில் உறையும் முருகோனே. எங்கும் இலகு திங்கள் கமலம் என்று புகழும் முகமாத இன்பம் விளைய அன்பின் அணையும் என்றும் இளைய பெருமாளே. விஞ்சை விளையும் அன்றும் அடிமை வென்றி அடிகள் தோழவாரா செந்தில் உறையும் முருகோனே வென்றியடிகள் தொழவாராய் செந்தில் உறையும் முருகோனே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எண்பத்தி நான்காவது பாடலின் பொருள் இது. மனைவியும் மக்களும் தங்கள் சுற்றத்தார்களும் வந்து கதறி அழுது புலம்ப, உடம்பானது மயானத்தீயில் ஜுவாலையுடன் எரிந்து கொண்டிருக்க, உறவினர் மயானத்தை விட்டு நீங்கி பந்தம் என்ற மாயை நீங்குமாறு நீரில் மூழ்கி குளிக்க, உயிரானது கொடுங்கண்களை உடைய யமனது கரத்தில் சிக்கிக்கொள்ள, மனம் புழுங்கி துன்பப்படும் ஒரு பற்று என்னும் மாயக்கூத்து நிகழும். அந்த நாளில் உன் அடிமையாகிய சிறியேன் வெற்றி பொருந்திய உன் திருவடி மலர்களை தொழும்படி வந்து அருள்வாயாக. சிங்கங்களும் புலிகளும் வாழும் காட்டிலே சென்று வேடப்பெண்ணாகிய வள்ளியுடன் வாழ்கின்றவனே, உள்ள மகிழ்ச்சியுடன் உன் அன்பர்கள் துதி செய்கிற திருச்செந்தூர் நகரில் எழுந்தருளி உள்ள முருகக் கடவுளே, எங்கும் விளங்கும் சந்திரனையும் தாமரையையும் ஒத்தது என்று உவமானம் கூறி புலவர்கள் புகழ்கின்ற திருமுகத்தை உடைய மாதர்களாம் தேவயானையையும் வள்ளியையும் உயிர்களுக்கு இன்பம் விளையுமாறு அன்போடு அணையும் எக்காலத்தும் இளமையோடு விளங்கும் பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.